பிக் பாஸ் ரம்யா எதுக்கு உள்ள போனாங்க அப்படிங்கறதே தெரியல. ஏன்னா அவங்க ஆடலும் பாடலும் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதன் பிறகு அவங்க உள்ள போகும்போது ஒரு விஷயத்த சொன்னாங்க, என்னை வந்து ஒரு கவர்ச்சி மெட்டீரியலாவே பார்த்துட்டாங்க, இதுல இருந்து நான் வெளியே வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் உள்ள போனாங்க. இதுக்கப்புறம் அவங்களுக்கு நிறைய படம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டுச்சு. சரி, உடனே ப்ராஜெக்ட்ல ஜாயின் பண்ண முடியாதுன்னா, ஆனா அதுக்காக திருப்பியும் போய் ஆடலும் பாடலும் கவர்ச்சியா ஆடும்போது எனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா, இதுக்கு திறமையா இருக்கிறவங்க யாராவது பிக் பாஸ் குள்ள போயிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி என் மனசுக்குள்ள தோணுச்சு. இதெல்லாம் இருக்கும்போது சுபிக்ஷா வந்து ஒரு பயங்கரமான ட்ரோல்ல வந்து மாட்டிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க பீட் பாக்ஸிங் பண்றாங்க, அது எஃப்ஜே தான் வந்து சொல்லி கொடுத்தாங்க. அவங்க கத்துக்கிறது, அவங்க ட்ரை பண்றது எல்லாமே வந்து ரொம்ப பாக்குறதுக்கு நல்லா இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல இரிட்டேட் ஆகுது. உனக்கு தான் வரல, அதை ஏன் திரும்பி திரும்பி பண்ற அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஒன் அண்ட் ஒன்லி கானா வினோத் தான் சொல்லியிருப்பாங்க, அதாவது கலாச்சே சொல்லியிருப்பாங்க. பட் யாருமே ஹார்ஷா சொன்னதில்லை. பட் சுபிக்ஷாவோட அந்த பார்ட், அவர் பீட் பாக்ஸிங் பண்ற பார்ட்டை மட்டும் எடுத்து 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 போட்டு பயங்கரமா கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அரோராவோட ஃப்ரெண்ட் வந்திருக்காங்க. ஸோ இவங்க ஆல்ரெடி பிக் பாஸ்ல இருந்தாங்க, இவங்களே ஒன்றும் கிழிக்கல, இவங்க உள்ள வந்து என்ன கிழிக்க போறாங்க அப்படிங்கிறது ஒன்றும் தெரியல. நான் சொல்லல, கமெண்ட் செக்ஷன் அதே தான் கேட்கறாங்க. உள்ள வந்து இந்த மாதிரி கேட்கறாங்க, இந்த மாதிரி நீ துஷாரை லவ் பண்ற, எதுக்கு துஷார் துஷார்னு போனவனை நினைச்சு பேசிட்டே இருக்கிற, நீ எப்போ உன் கேம் விளையாடுவ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா உண்மை என்னன்னா, அந்த வீட்டுல வந்து அரோரா மட்டும் தான் கொஞ்சம் பெஸ்டா விளையாடுறாங்களோ, கானா உணத்துக்கு அப்புறம் அரோரா தான் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்றேன். என்னதான் அரோரா வெளியே வந்து அப்படி ஒரு கெட்ட நேம் எடுத்துட்டு உள்ள வந்தாலும் அவங்க உள்ள இருக்கிறதுக்கு டிசர்விங் இல்ல. நம்ம மேலால வெளியே இருந்து பார்த்தா அப்படிலாம் தோணும். பட் உள்ள வந்து அவங்க ஒரு கண்டெஸ்டன்ட் அப்படின்னு மட்டும் பார்த்தாக்கா அவங்க வந்து ஒரு சூப்பர் பிளேயரா தான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எஃபர்ட் வந்து போட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப தெளிவாகவும் பேசுறாங்க. அது அரோராக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸாவும் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த பிக் பாஸ் லைவ்ல பேசப்படுற நிறைய விஷயங்கள் இதற்கு முன்னாடி ஷார்ட்ஸ்ல வந்து மென்ஷன் பண்ணிருக்கு. அது மட்டும் இல்லாம லைவ் வீடியோஸ் அப்பப்ப வந்து நாங்க சின்ன சின்ன வீடியோஸா வந்து நாங்க அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களோட ஆதரவுனால இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கே சப்ஸ்கிரைபர்ஸ் நாங்க வந்துட்டோம். ஸோ நீங்க எவ்வளவு ஆதரவு கொடுக்குறீங்களோ அதே ஆதரவோட அதே ஃபாஸ்ட் அண்ட் ஸ்பீடோட எல்லா நியூஸும் உங்ககிட்ட வந்து சேர்ப்போம். ஸோ இதே மாதிரி ஆதரவும் எங்களுக்கு வேணும். அது மட்டும் இல்லாம Red Tape Tamil சார்பாக இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.